12வது
+2 படிக்கிறீங்களா? நீங்கள் ஹாக்கி பிளேயராம்மா? என்னவா இருக்கீங்க ஹாக்கியில்? கோல் கீப்பராக இருக்கீங்க.
சரிங்க.
இப்போ ரெண்டாக வெட்டினீங்கன்னா உள்ளே வந்து தேங்காய் பருப்பு மாதிரி இருக்குது.
ஆ சரிங்க.
அதுக்குள்ளே வந்து ஒயிட் கலரு வெள்ளையாக இருக்குது.
அது என்னது? அது பேர் சீம்பு.
அது சீம்புன்னு சொல்லுவாங்க.
ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
எங்கள் அப்பா காலத்தில் சொல்லியிருக்காங்க சீம்புன்னு. ஆனால் ரொம்ப சத்து ஜாஸ்திங்க சொல்லிக்கிறாங்க.
ஆ ஆ இது தான் சாப்பிட்டா நல்லது இல்லைங்களா?
அது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஆ ஆ
வேணா ஒன்று வேணால் வெட்டி காமிக்கிறேங்க.
ஆ காமிங்க.
ஆ சரி.
ம். ஐயோ, இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குமா?
ஆமாங்க. இது வந்து அழுகிருச்சுங்க, இது ஆகாதுங்க. இது ரெண்டு ஆகுங்க.
ம்.
இதுதான் பணம். என்ன சார் இது? பணம் கிழக்குங்களா?
ஆமாங்க. பனம் கிழங்கு இல்லைங்க, சீம்புன்னு சொல்லுவாங்க.
பணம் சேம்பு.
சீம்பு சீம்பு.
தேங்காய் மாதிரியே இருக்குது.
ஆமாங்க. இதுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா?
இந்த நொங்காக இருக்கிறது தான் இப்படி ஆகுதுங்களா? நொங்கு இல்லை அது.
நுங்கு இல்லைங்க இது.
ஆ இது இது ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அதான் தண்ணி இருக்கு இல்லைங்க, உள்ள தண்ணி. இது முளை போடுறது இல்லைங்க, தேங்காய் முளை போடுறது இல்லைங்க. அந்த முளைப்புல வர்றதுங்க.
ஆமாம் ஆமாம். ம் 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 ம்.
தேங்காயோட முளைப்பு இருக்கு இல்லைங்க, அதில் வந்து இது வரும். தேங்காயில் இருக்க மாதிரி இதுவும் வரும்.
அது ஸோ கருது இருக்குன்னு பார்க்குது. மாட்டு பண்ணை எப்படி ஆரம்பிச்சிங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
மாடு அப்பா ஊட்டியில் தாங்க நாங்கள் இருந்தோம்.
ம் ம்
அப்புறம் அப்பா ஒரு மாடு கொடுத்தாரு.
ம்
அப்புறம் 2 மாடு லோன் போட்டு வாங்கி அப்படியே கன்றுக்குட்டி போடுது இல்லைங்க, கிடாரி கன்றுக்குட்டி, அதை வச்சு அப்படியே மாட்டு பண்ணை வச்சுட்டாங்க. அப்படி
ம். எத்தனை மாடுகளில் ஆரம்பிச்சிங்க?
ஒரு மாட்டில் ஆரம்பிச்சுங்க. இப்போ இது பண்ணியிருக்காங்க.
11 மாடு. நீங்கள் வந்து மாடு கன்று போடுறதெல்லாம் நீங்கள் வெளியில் கொடுக்கறதில்ல, அப்படிதான்?
கொடுக்கறது இல்லைங்க.
ம்.
காளை கன்றுக்குட்டி மட்டும் கொடுப்பாங்க. கிடாரி கன்று போட்டால் அப்படியே வச்சுக்குவாங்க.
சரிங்க. வெளியில் கொடுக்கறதில்ல, நீங்களே வச்சு மெயின்டைன்.
இல்லைங்க. ஆமாங்க
அதாவது இங்கேயே இருக்கிறதுனால அந்த மாடுகள் இந்த இடத்துக்கு பழகிரும் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஆமாங்க.
ஆ பழகிரும்.
பழகிருங்க. புது ஆளுங்க வந்தாலும் கொஞ்சம் இது பண்ணுங்க.
ஆ ம் ம்
நம்மனா பரவாயில்லைங்க, பிடிச்சிக்கலாங்க. பாப்பாங்களும் பிடிச்சிக்கலாம்.
ம் ம்
பிள்ளைங்களும் எங்கேயாச்சும் போனால் அவங்கள தான் விட்டு போட்டு போவோம். பெரியவ காலேஜ் படிக்கிற ஆளுங்க விட்டு லீவும் போது வந்து விட்டுட்டு தான் போவாங்க.
ம் ம் ம்.
2 பேரும் ஹாக்கி விளையாட போவாங்க. 2 பேருங்க.
பிளேயருங்களா?
ஆமாங்க
ஆமாங்க, ஹாக்கி பிளேயருங்க.
மாட்டு செட்டு போட்டிருக்கீங்கல்ல, இந்த செட்டு எப்படி போட்டிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாங்க.
செட்டு தான் லோன் வாங்கி போட்டோங்க சார். ஆமாம், சொசைட்டிங்க, கூட்டுறவு சொசைட்டி.
எவ்வளோ செலவாச்சுங்க?
இதுக்கு வந்து ஒரு 60,000 ஆச்சுங்க.
60,000.
ஆமாங்க
இந்த கீற்று தகரம் போட்டது அது மட்டும் தான் சொல்லி.
ஆமாங்க. தகரம் போட்டோங்க. ஆமாங்க. செட்டு இந்த இதுங்க, இரும்பு காலுங்க, இதுக்கெல்லாம் சேர்த்துங்க 60 ரூபா செலவாச்சுங்க.
ஆ கால் போட்டு. ஆ ஆ. எத்தனை வருஷம் இருக்குங்க போட்டு?
ஸோ இது போட்டு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் ஆச்சுங்க.
8 வருஷம்.
ஆமாங்க.
அது வெயில் அடித்தாலும் அந்த சூடு உள்ளே
இனிமேல் ஹீட் வராதுங்க.
சூடு வராதுங்க.
ஹீட்டு இறங்காமல் இருக்கிறதுக்கு, மழை பெஞ்சாலும் தகரத்தில் தண்ணி நிற்காது
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆமாங்க.
தண்ணி நிற்காது.
இல்லைங்களா?
என்ன ஒன்று கொஞ்சம் காரம் போடணுங்க.
இன்னும் கீழே போடணுங்க. இந்த மழைக்கு மழை நின்னா அது ஆரம்பிக்கணும்.
ம் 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 ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, வழக்கம் போல் நம்ம இன்றைக்கி ஒரு மாட்டு பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். புளியம்பட்டி பக்கத்தில் இவங்க வந்து ஒரு தோட்டத்தில் மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க. இவங்க வந்து எப்படி மாடுகளை பராமரிக்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் இவங்க வந்து ஒரு விவசாய தோட்டத்தில் பனை மரங்கள் நட்டிருக்காங்க. பனை மரங்கள் வந்து எல்லாருமே அழிச்சிடுவாங்க. இது நம்ம தமிழ்நாட்டோட நம்ம மாநில மரம் பனை மரம். இதை வந்து பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இதை பற்றி நிறைய தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம். உங்கள் பேர், நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பேர் சார், என் பேர் வந்து வசக்கொண்டுருங்க.
மசக்கவுண்டர்.
ஆமாம், இப்போ வீட்டுக்காரி சுதாங்க.
ம் ம்
நான் 10-12 வருஷம் மாட்டு பண்ண வச்சுருக்கேன் சார்.
சரிங்கண்ணா. நம்மக்கிட்ட இப்போ நீங்கள் என்ன விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
விவசாயம் சார், விவசாயம் பண்ணிட்டுருங்க, மாட்டு விவசாயம், அது ஒரு பெயிண்டிங் தொழிலுங்க சார்.
விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆ சரிங்க, ஓகே.
பசங்க ஒரு 4 பேர் வச்சு பெயிண்டிங் தொழில் பண்ணிட்டுருக்கேன் சார்.
பெயிண்டிங்னா எப்படிங்க?
வீடெல்லாம் பெயிண்டிங் சார், எல்லாம் ஆமாம், கான்டாக்ட் பண்ணிங்க
வீடு பெயிண்டிங், அது கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்து. விவசாய நிலம் நம்மக்கிட்ட எவ்வளோ நிலம் இருக்குங்க?
சார். இப்போ விவசாயம் வந்து 3 ஏக்கரா இருக்குங்க சார்.
சரிங்க.
அண்ணன் ஒருத்தர் இருக்காருங்க, அவருக்கு 1.5 ஏக்கர், எனக்கு 1.5 ஏக்கர்.
சரி சரி. என்ன விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
விவசாயம் இப்போ இல்லைங்க சார், பெருசாக ஒன்றும் இல்லைங்க.
ம்
இப்போ வந்து இது வந்து சித்தப்பாவுதுங்க, இந்த வாழை ஏக்கர் சித்தப்பா பையனுது.
ம் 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 ம்
அதுக்கு அடுத்தது வந்து மசால் புல் போட்டிருக்குங்க, அரை ஏக்கரை மசால் புல்லுங்க.
சரிங்க.
அப்புறம் மக்காச்சோளம் தட்டு அரை ஏக்கரை போட்டுருவோங்க.
அரை ஏக்கர் போட்டிருக்கீங்க.
மாட்டுக்கு மட்டும் தான் பண்ணுறாங்க, வேறு எதுவும் பண்ணுறது இல்லைங்க.
ஆ ம். மாட்டுக்காக தான் அந்த மசால் புல்லும் மக்காச்சோள தட்டும், மற்றபடி விவசாயம் ஒன்றும் இல்லை.
மக்காச்சோளம் ஆமாங்க, விவசாயம் எதுவும் பண்ணுறது இல்லைங்க.
அந்த 1.5 ஏக்கரில் அவ்வளோதான் பண்ண முடியும் இல்லைங்களா?
அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ணுறதுங்க.
ம் ம்.
அதான் 1 ஏக்கரை அங்கே இருக்குங்க. இது வந்து இப்போ இருக்கிறது வந்து ஒரு 1/4 ஏக்கரைங்க.
இது வந்து ஒரு வீட்டுக்கு உங்களுக்கு மாட்டு பண்ணைக்கு இது சரியாக இருக்கும்.
வீட்டு இதெல்லாம் மாட்டுக்கு இதெல்லாம் ஒரு 1/4 ஏக்கரைன்னு வைங்களேன்.
ஆ ஆ சரிங்க, ஓகே.
இதுக்கெல்லாம் சரியாக இருக்குங்க.
இப்போ நம்மக்கிட்ட எவ்வளோ மாடுகள் இருக்குங்க?
மொத்தம் வந்து 9 மாடு இருக்குங்க சார்.
ம் ம்.
அது கணுக்குட்டி ஒரு 2ங்க, மொத்தம் 11 இருக்குங்க.
11 மாடு,
ஒரு ஆடு 2 ஆடு இருக்குங்க, கோழிங்க எல்லாம் இருக்குங்க.
கோழி இருக்குது. ஆ பரவாயில்ல.
ஆமாங்க
ஒரு விவசாய தோட்டம்னா இதெல்லாம் இருந்தால் தானே அது தோட்டம்.
ஆமாங்க, ஏதோ ஒரு வருமானம் வரணுங்க.
சரிங்க சரிங்க. இப்போ இந்த பனை மரம்லாம் இருக்குது இல்லைங்களா, அது நம்மளோட இதுதானுங்களா?
இது ஒன்று. ஆமாங்க சார், ஆமாங்க சார், இதெல்லாம் நம்மளுக்கு
இது எத்தனை ஆண்டுகள் இருக்குங்க அந்த பனை மரங்கள்லாம்?
சார். ஃபஸ்ட்டு இது 10-15 வருஷத்துக்கு முன்னால் வெட்டிட்டேங்க.
ம்.
ரொம்ப பெருசாச்சுங்களா, எல்லாம் வெட்டிட்டோம்.
சரிங்க.
இப்போ வந்து விட்டுட்டுங்க, அப்படியே இருந்துச்சு.
ஆ ஆ ஆ சரிங்க.
அது இந்த சைடு இந்த ஓலையெல்லாம் வெட்டணுங்க.
ஆ ஆ
இந்த வாழையெல்லாம் வெட்டானுங்க சொல்லிங்க, ஜேசி விட்டு சைடு பூரா இல்லை.
ஆ ஆ. இல்லை, இப்போ தோட்டத்தில் பனை மரம் இருக்கவங்கெல்லாம் அகற்றி இது வெட்டிடுறாங்க.
சரிங்க
இப்போ நீங்கள் வந்து பனை மரத்தை வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கீங்க.
சார். பனை மரத்துக்கு வந்து அது நிறைய இது இருக்குதுன்னு வைங்களேன்.
சரிங்க, சொல்லுங்கள்.
பனை மரம் இந்த காய் வந்துச்சுங்கன்னா எல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்.
இந்த பனங்கிழங்கு போடுறாங்க இல்லைங்க, பனங்கிழங்கு எல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
சரிங்க. ம்.
அப்புறம் நொங்கு வரும்போது எல்லாம் வந்து வெட்டிட்டு போவாங்க. அதெல்லாம் விட்டுறதுங்க, வர்றதை வெட்டி சாப்பிட்டு போட்டுங்க.
சரி, விட்டுறது. ஆனால் இதை பராமரிக்கிறது கொஞ்சம் கடினமான வேலை தானே? சைடு அரைக்கும் அந்த.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ ம் ம்.
ஒரு மரம் எடுத்தால் கிட்டத்தட்ட 1000 ரூபா கேட்பாங்க. ஒரு மரம் க்ளீன் பண்ண 1000 ரூபா கேட்பாங்க ஒரு மரத்துக்கு.
க்ளீன் பண்ணுறதுக்கு. ஆ, அதனாலேயே மேக்ஸிமம் வெட்டிடுவாங்க இல்லைங்களா?
ஆமாங்க, அதெல்லாம் வெட்டிடுவாங்க.
ஆ. இதனால பலன் இருக்குங்களா பனை மரத்தினால?
பலன் இருக்குங்க சார்.
ம் ம் ம்
இதில் பலன் நிறைய இருக்குங்க. காயிலேருந்து ஓலையிலேருந்து எல்லாம் பயன் இருக்குங்க.
ம்
ஓலை செட்டு, மாட்டு செட்டெல்லாம் போடுறக்கு ஓலை இருக்குங்க, எல்லாம் பண்ணலாங்க மரத்து.
ம். சொல்லுங்களேன், அது பனை மரத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார் பனை மரம் வந்து எப்படி இருந்தாலும் இந்த ஓலை வந்து நீங்கள் யூஸ் ஆகுதுங்க.
சரிங்க.
முன்னால் செட்டு போடுறதுக்குங்க. அப்புறம் பனை காய் வந்துச்சுன்னா நொங்கு இருக்குது.
ம்
அப்புறம் பனம் பழம் வருதுங்க, பழம்பழம் சாப்பிட்லாங்க.
ம்
பனை அது காய் அந்த விதை இருக்குது இல்லைங்க, அது வந்து பனம் கிழங்குங்க.
ம். கிழங்கு போடலாம். ஆ.
அது போக அந்த பனை முளைச்சின்னு வைங்க, அதில் வந்து சீம்பு வெட்டி சாப்பிடுவாங்க.
ம் ம்.
தென்னை மரத்தில் சீம்பு வருது இல்லைங்க, அந்த மாதிரி வெட்டி சாப்பிடலாம்.
சரிங்க சார். சரிங்க.
நிறைய இருக்குங்க.
ஆ.
இங்கேயும் எடுத்து போட்டிருக்குங்க பாருங்க. இதெல்லாம் வெட்டி சாப்பிட்லாங்க.
அப்படியா?
ஆமாம், இதுக்குள்ளே சீம்பு இருக்குது, நல்லா இருக்குங்க.
சீம்பு. ஆ.
இது குழந்தைகளுக்கு வெட்டி அது சாப்பிட்லாம்.
சரிங்க, சரிங்க. ஆ, ஓகே. ஆ, ஆ.
நிறைய இருக்குங்க.
சரி.
பனை மரத்தில் வந்து ஏகப்பட்டது இருக்குதுங்க.
உண்மையிலே இப்படி ஒரு விவசாயியை பார்க்குறது சந்தோஷமாக தான் இருக்குது.
ஆமாங்க. சரிங்க
இன்றைக்கி வந்து பனை மரத்தை எத்தனை மரங்கள் இருக்குங்க பனை மரங்கள்?
சார். இப்போ வந்து இதில் ஒரு 20, அந்த பக்கம் ஒரு 20, ஒரு 40 50 மரம் இருக்குங்க.
ம் ம் ம்.
மேலே அந்த பக்கம் இருக்குங்க. மேலே அதில் இருக்குங்க.
சரிங்க, மேலேயே இருக்குது. 40-50 மரம் இருக்குங்களா?
50 மரம் இருக்குங்க
ஆ, எப்பா 50 மரங்கள், 50 பனை மரங்கள் இருந்தாலும் அவங்க தோட்டத்தில் பாதுகாப்பாக வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி நம்மளோட அந்த மாநில மரமான அந்த பனை மரத்தை பாதுகாக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தரோட கடமையும் கூட. இந்த மாடுகளை வந்து எப்படிங்க நான் பராமரிக்கிறீங்க?
சார். மாடு தாங்க சார் மேக்ஸிமம் தட்டு தாங்க சார்.
ம்
மேக்ஸிமம் மக்காச்சோளம் தட்டுங்க, மசால் புல் வைக்கோலுங்க, அவ்வளோதாங்க.
ம். நம்மக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு செலவு மிச்சம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, ரொம்ப செலவு சார்.
ம்.
அதாங்க எப்போ இருந்தாலும் ஒரு 6 மாதங்க சார்.
ஆ.
6 மாதத்துக்கு பிரச்சனை இல்லைங்க.
என்னதான் கலப்பு தீவனங்கள் போட்டாலுமே அந்த பசுந்தீவனம் வந்து ரொம்ப முக்கியமானது.
ஆமாங்க ஆமாங்க, பச்சை தான் போடணுங்க.
ம்
அதாவது வந்து மழை பேஞ்சு, ரொம்ப மழை பேஞ்சுன்னு வைங்க, அப்போ வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்குங்க.
ம் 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 ம்.
அப்போ மாடு தட்டு வெட்ட முடியாது. அந்த சூழ்நிலை வந்து வைக்கோல் போடுவோங்க.
வைக்கோல் போட்டுக்குவீங்க.
வைக்கோல் போடுவோங்க.
வைக்கோல் வாங்கி ஸ்டாக் வச்சுக்குவீங்க.
அது மாதிரி இப்போ ஸ்டாக் இருக்கிறது இன்னொரு 10 நாளில் வந்துடுங்க.
ம் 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 ம்.
வந்து இறக்கி வச்சிருவோங்க. 20 கத்து 30 கத்து இறக்கி வச்சிருவோங்க. அது பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க.
முக்கால்வாசி வந்து மக்காச்சோளத்தை தாங்க
ம். இப்போ 11 மாடுகள் இருக்குது. 11 மாடுகளுக்கு நமக்கு மாதம் எவ்வளவு அது பராமரிப்பு செலவுலாம் எவ்வளோ வருங்க?
சார். பராமரிச்சுனா மாட்டுக்கு வந்து டெய்லி வந்து ஒரு நாளைக்கு வந்து 900 ரூபா தட்டுக்கு மட்டும்.
ம்
ஒரு நாள் தட்டுக்கு மட்டும் 900 ரூபாய்க்கு தட்டு வாங்குறேங்க. அது போக மாட்டு தீவனங்க, புண்ணாக்கு, தவிடு, இதெல்லாம் சேர்த்தங்கன்னா இதுக்கு ஒரு 500 வந்துருங்க.
ம் ம் ம்.
கிட்டத்தட்ட 1500 ரூவா வந்துருங்க சார்.
ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு 11 மாட்டுக்கு 1500 ரூவா.
ஒரு நாளைக்கு 1500 வந்துருங்க.
சரிங்க. ஆ, ஓகே.
ஆமாங்க, வந்துருங்க.
ம் ம் ம்
அதான் நான் மாடு பால் கறக்கும் போது டெய்லி வந்து ஒரு நாளைக்கு 2000 ரூபா, 2500 ரூபாய்க்கு பால் ஊற்றுங்க.
ம் ம்.
மாடு வந்து பால் எல்லாம் நல்லா கறக்கும்போது கன்று போடும்போது போட்டு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு மாடு எப்படி இருந்தாலும் டெய்லி 2000 3000 ரூபாய்க்கு பால் ஊற்றுவோங்க.
எல்லாமே ஆமாம். ஆ. ம் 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 ம்
10 நாளைக்குன்னா 5000 ரூபாய்க்கு ஊற்றணும் வைங்களேன். 5000 18,000 20 ரூபாய்க்கு ஊற்றுவோம் 10 நாளைக்கு.
ம் ம் ம்
அதே மாடு சினையாச்சுங்கன்னா, சினையாக இருக்கிறதுல இப்போ வந்து காலை 20 லிட்ரு, சாயங்காலம் ஒரு 5 லிட்ரு, 25 ஊற்றுறங்க.
ம் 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 ம்
இப்போ கணக்கு போட்டு 600 வருதுங்க.
ம்
பால் காசு வந்து ஒரு 600 வருதுங்க.
ம்
இப்போ மீதி வந்துங்க நான் கையிலேருந்து ஓடுறேன். 900 ரூபா கையிலேருந்து நான் போட்டுருக்கணும்.
ம்.
அதான் வருதுங்க.
ஆனால் அந்த 6 மாதம் பால் கறக்கிறப்ப அது வந்து ஈக்குவல் ஆயிரும் உங்களுக்கு.
ஆமாம், ஈக்குவல் ஆயிரும், ஈக்குவல் ஆயிரும்.
ம். இப்போ உங்களோட நீங்கள் வந்து இப்போ கான்ட்ராக்ட் வேலை எடுத்து பண்ணிகிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
அது உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது உங்களுக்கு ஃபேமிலி மெயின்.
ஆமாங்க, அதுதான் சப்போர்ட், மெயின் சப்போர்ட் அதுதாங்க சார்.
ம் ம்.
வேறு ஒன்றும் இல்லைங்க.
சரிங்க.
அதுதாங்க ஆள் வச்சு வேலை செஞ்சுட்டுங்க
ஆ. இப்போ அதில் ஒரு நல்ல வருமானம் இருக்குது இல்லைங்களா?
சார். வருமானம் இருக்குங்க.
ஆ.
ஒரு வீடுனா மொத்தமாக கான்ட்ராக்ட் பேசுங்க, ஆளுக்கு பொறுத்துங்க.
ம் ம்
நல்லா வேலை செஞ்சால் ஒரு பில்டிங்க்கு ஒரு 5000 10,000 நிற்கி.
ம் ம்
வேலை கொஞ்சம் கம்மியாக பண்ணால் அதில் நம்மளுக்கு லாஸும் ஆகலாம்.
ம் ம்.
அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. அதனால் சரி வேண்டாம்
ஆ, ரிட்டையர்ட் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. சரி, ரிட்டையர்ட் ஆகினதுக்கப்புறம் என்ன பிளான் வச்சுருக்கீங்க?
அப்படி பண்ணிட்டேங்க. கம்மியாக இதுதாங்க சார் மாட்டு பண்ண தாங்க.
என்ன மாட்டு பண்ணை தான்.
ஆமாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க.
சரிங்க. ஆனால் வருமானம் குறைவாக இருந்தாலும் உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு சரியாக இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க, சரியாக இருக்கும். அதாங்க சார், 6 மாதம் பிரச்சனை இல்லைங்க.
ம் ம் ம்
அந்த அந்த வர்ற காசு வந்து நம்ம கையில் வச்சுக்கணும், செலவு பண்ணக்கூடாது.
ம்
நம்ம செலவு பண்ணிட்டு வச்சுக்கணும்.
ம்
மறுபடியும் ஒரு 6 மாதத்துக்கு அது இது போடணும்.
ம்
இதுக்கு மொத்தம் வந்து அதாங்க சாணி கன்றுக்குட்டி தான் மிச்சங்க.
ம்
வேற ஒன்றும் எப்படி இருந்தால் 6 மாதத்துக்கு மாதம் ஒரு லோடு சாணியாகுங்க.
ம் ம்
6 மாதத்துக்கு 6 லோடுங்களா?
ம் ம் ம்
6 அது 18,000ங்க. கணக்குட்டி ஒரு 5 20,000ங்க. 40,000. 6 மாதத்துக்கு 40,000 மிச்சம் நம்மளுக்கு.
ம் ம் அதாவது சாணி கன்றுக்குட்டி இதுதான்.
அதுதான். ஆமாங்க, மாதம் 10,000 கணக்குங்க சார்.
இது இல்லாமல் இப்போ கண்ணுங்கருத்துமாக பார்க்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க
கொஞ்சம் ஒரு சின்ன நோய் தாக்குதல் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
ஆமாங்க. அதெல்லாம் வந்துடுவாங்க சார். இரும்புலேருந்து கம்பவுண்டர் டாக்டர் இருக்காருங்க.
ஆ
ஃபோன் பண்ணால் வந்து என்ன என்ன இதெல்லாம் பார்த்து போயிடுவாங்க.
பார்த்துருவாங்க.
அவங்க பார்த்துருவாங்க.
ஆ சரி. வேறு என்னென்ன செலவுகள்லாம் இருக்குங்க? அதாவது இப்போ டெய்லி 1100 ரூவா செலவு சொன்னீங்க.
ஆமாங்க சார்.
வேறு இது இல்லாமல் என்ன, அந்த மாட்டுக்கு ஊசி போடணும், இன்சூரன்ஸு கவர்மெண்ட்டு.
ஆமாங்க சார். அது வந்து கவர்மெண்ட் டாக்டர் சார். ஆமாங்க.
ஆ
கவர்மெண்ட் டாக்டர் போட்டால் காசு இல்லைங்க.
அவங்க வந்து எல்லாம் பார்த்து
ஆ
தனியாக இருக்குன்னு கூப்பிட்டா 200 ரூபா கொடுக்கணும்.
தனியார் கூப்பிட்டா எல்லாம் பண்ணுறோம்.
இது மாட்டுக்கு ஊசி போடுறதுக்கு.
ஆமாம்.
ஆமாங்க, அது காசு கொடுக்குறோங்க.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
இது வந்து கவர்மெண்ட்டில் வர்றாருங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
ஆ அது பிரச்சனை இல்லை.
ஃபோன் பண்ணால் உடனே வந்துடுவாருங்க
என்னென்ன நோய் தாக்கம்லாம் இருக்குங்க?
சார். இப்போது நோய் வராதுக்கு முன்னையே வந்து ஊசி போட்டோம்.
வாய்ச்சப்பையாக வருங்க. அதுக்கு டாக்டர் கவர்மெண்ட் டாக்டர் வந்து ஊசி போட்டுறாங்க.
அப்போயே போட்டு ஒரு 15 நாள் இது மாதம் வந்து
தடுப்பூசி போட்டுருவாங்க.
ம் சரி சரிங்க.
தடுப்பூசி போட்டு போயிடுவாங்க. நாங்களாம் சொல்ல தேவையில்லை, அவங்களே வந்து தடுப்பூசி போட்டு.
ம் ம் எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை ஊசி போடணுங்க தடுப்பூசி?
தடுப்பூசி வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு போட்டுருவாங்க.
ம் ம் ம்
6 மாதம் ஒரு வருஷம் அதுக்குள்ளே வந்து அவங்க போட்டு போயிடுவாங்க.
பயிர் கடன் மட்டும் தள்ளுபடி பண்ணுறேன்னு பண்ணுறாங்க. மாட்டு லோனு பத்திரம் வச்சு தான் வாங்கியிருக்கோம்.
ம்
சொசைட்டி
அதெல்லாம் ஒன்றும் சொசைட்டி இல்லைங்க. அது ஒன்றுமே பண்ண முடியல. எங்களால் இன்னும் கட்டவும் முடியலைங்க.
ம்
10 வருஷம் ஆச்சுங்க சார் வாங்கி.
அது 5 லட்சம் 10 வருஷம் ஆச்சுங்க.
எதுங்க?
கூட்டுறவு சொசைட்டி இல்லைங்க, மாட்டு லோனுக்கு வாங்கினுங்க. 5 லட்ச ரூபா வாங்கினுங்க.
சரி சரிங்க.
இன்னும் கட்டல.
ஆ ஆ
ஆனால் போன இதுக்கு வந்து தள்ளுபடி
மாட்டுக்கு இத்தனை செலவு ஆகுதுங்க. பயிர் கடன் பண்ணியிருக்கிறாங்க. போன டைமு வாங்குது தள்ளுபடி
பயிருக்கு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்கிறாங்க.
ஏன் பண்ணலைங்க?
மாட்டுக்குன்னு லோன் வாங்கினா
ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க.
இது பண்ணுறதில்லைங்க, மாட்டுக்கு பண்ணுறதில்ல. அது என்ன காரணம்?
அது பத்திரம் எகுமேட் போட்டு தான் பண்ணியிருக்காங்க.
சரி, அக்ரிமெண்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணி தான் லோன் வாங்கிக்கிறேங்க.
போன டைமு அப்படி தான் லோன் வாங்கினோங்க.
சரிங்க.
மாட்டுங்களும் கொஞ்சம் இதுதானுங்க. அதுக்கு என்ன தள்ளுபடி என்னாச்சும் பண்ணாங்கன்னா பரவாயில்ல.
ம் இல்லை, நம்ம விவசாயிங்க வந்து ரெகுலராக கோரிக்கை வைக்கிறது என்னென்னா,
இந்த ஆட்சிக்கு வரவங்களாச்சும் என்னாச்சும் பண்ணட்டும்.
சரி,
மாட்டு பண்ணைக்குன்னு எந்த ஒரு இதுவுமே கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்கறதே இல்லை.
கொடுக்குறதில்லைங்க.
ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க.
அதாவது லோனோ
ஆமாங்க,
ஏன்னா மாட்டுக்கு அவ்வளோ செலவு இருக்குங்க மாட்டுக்குங்க.
பண்ணுறதில்லைங்க.
இன்சூரன்ஸு முன்னாடி இருந்துச்சுன்னாங்க, இப்போ இல்லைன்றாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இன்சூரன்ஸ்லாம் போட்டிருக்கீங்களா?
ஆ போட்டுருங்க சார்.
போட்டிருக்கீங்க.
எல்லாம் மாட்டுக்கு இன்சூரன்ஸ் போட்டுருங்க.
அது அந்த குறிப்பிட்ட டைமுக்கு தாங்க. அந்த ஒரு வருஷத்தில்
ஒரு வருஷத்துக்கு மட்டும்தாங்க சார்.
ஒரு வருஷம்
அதுக்குள்ளே என்ன சாணம் மட்டும் கொடுப்பாங்க.
ஒரு வருஷத்துக்கு ஒரு மாட்டுக்கு, ஒரு வருஷத்துக்கு 2500 சார் ஒரு மாட்டுக்கு.
இல்லைன்னா இல்லைங்க.
ஒரு வருஷம் முடிஞ்சால் மறுபடியுமே 5000 ரூபாங்க. ஒரு 2 மாட்டுக்கு போட்டோம்னா மாதம் வருஷம் 5000 ரூபாங்க.
வருஷம் 5000ன்றது எத்தனை மாட்டுக்கு?
2 மாட்டுக்கு மட்டும்தாங்க.
2 மாடு.
ஒரு மாட்டுக்கு 2500 ரூபாங்க.
ம் எல்லா மாட்டுக்கும் போட்டிருக்கீங்களா?
இப்போ வந்து 2 மாட்டுக்கு தான் போட்டிருக்கோம் சார்.
2 மாட்டுக்கு போட்டு வாங்கியிருக்காங்க. இருக்கிற டைமில் லோன் இல்லை.
லோன் வாங்கிக்கோங்க சார். இரும்பரில் வந்து 2 மாட்டு போட்டு லோன் வாங்கிக்கோங்க. அதுக்கு மட்டும்தான், ஜாஸ்தி வாங்கலைங்க.
அப்புறம் சொசைட்டியில் வாங்குனது ஒரு 10 மாட்டுக்கு வாங்கியிருக்காங்க. அதுக்கு போட்டிருக்காங்க. அது இப்போ 10 வருஷம் ஆகி போச்சு, இன்னும் கட்ட முடியல.
ம்
பத்திரத்தை ஒரு ஏக்கரா அடமானம் போட்டு தான் வாங்கணும்.
ம் ம்
அது என்னாச்சும் இந்த வருஷம் யாராச்சும் ஆட்சிக்கு வரவங்க என்னாச்சும் பண்ணாங்கன்னா ஆகும். மாட்டு விவசாயம் மாட்டுக்கு அவ்வளோ கஷ்டங்க. போட்டு தீவனம் போட்டு அதுங்களுக்கு பாதுகாப்புக்கு அவ்வளோ கஷ்டங்க.
ம் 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 ம்
ஏன்னா அதை ஒருத்தர் கண்டுக்கிறது இல்லைங்க. மழை இருந்தால் பரவாயில்லைங்க.
ஆமாங்க.
மழை இல்லை இந்த மாட்டுக்கு வெயில் போகணும்.
அது போக வேலையும் இல்லைங்களே.
ம்
பாலுக்கு வந்து விலை இருந்தால் பிரச்சனை இல்லைங்க.
வீட்டுக்கு வந்து
இப்போ எவ்வளோங்க ஒரு லிட்டர் வந்து 28 ரூபா தான் வருதுங்க.
ம்
அது டேஸ்ட்டு வந்த அளவுக்கு தாங்க.
டெஸ்ட்டு வந்த அளவுக்கு சொல்கிறாங்க, 28 ரூபா தான் நம்மளுக்கு வருது.
டேஸ்ட்டு வரலைன்னா ரொம்ப கம்மியாக போடுறாங்க.
இதே வெளியில் விற்கிறது 60 ரூபாய்க்கு 7 விற்கிறாங்க ஒரு லிட்ரு.
ம்
நம்மளுக்கு பாதிக்கு பாதி அங்கே விற்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு சேர்த்து கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. இதே வந்து கர்நாடகத்தில் போய் வாங்கிட்டு வர்றாங்க.
ம்
லிட்ரு 60 ரூபா அங்கே கொடுத்து வாங்கிட்டு வர்றாங்க.
ம். அங்கே வந்து வெளி மாநிலத்தில் பாலோட ரேட் அதிகம் இல்லைங்களா?
ம் அதாங்க.
தமிழ்நாட்டில் மட்டும்தான்
ஏன் அந்த ரேட்டு இங்கே கொடுத்தா இன்னும் விவசாயம் ஜாஸ்தி பண்ணுவாங்க இல்லைங்க, உற்பத்தி ஜாஸ்தி பண்ணுவாங்களே, பண்ணுவாங்களே.
உற்பத்தி கண்டிப்பாக அதிகம். ம்
இதே பண்ண மாட்டேங்கிறாங்க. இதே வந்து கவர்மெண்ட் வந்து அவங்களோட இதுன்னு வைங்களேன், அது வெளியே சொல்ல முடியாதுங்க.
ம்.
ஆமாங்க
வந்து பாலில் வந்து அத்தியாவசியமான தேவை இருக்குது.
ஆமாங்க
அதனால் வந்து பாலோட விலையை ஏற்றாமல் கட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க.
ஆமாங்க.
அது வந்து கலைஞர் பீரியட்லேருந்து அது பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அதை ஆமாங்க சார், கட்டுக்குள்ள வச்சுருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ரேட்டு வந்து இங்கே வந்து 28 கொடுக்குறீங்க, இதே வந்து அங்கே 60 ரூபா கொடுத்து வாங்குறீங்களே, அந்த ரேட் இங்கே கொடுக்க முடியாதுங்களா?
ம்
உங்களை தான் கேட்குறேங்க.
ம்.
அங்கே 60 ரூபா கொடுத்து வாங்குறீங்க, இந்த 60 ரூபா இங்கே கொடுக்க முடியாதா?
கொடுக்கலாம்.
அதே ரேட்டு தான் இது விற்கிறீங்க.
அந்த மாதிரி 60 ரூபா கிடச்சிச்சின்னா அதாவது
ஆ இன்னும் 10 மாடு 20 மாடு வைக்கலாங்களே, இன்னும் 10 மாடு இன்னும் 10 மாடு சேர்த்து
வளர்க்கலாம்.
கடனே இருக்கு.
இது இல்லாமல் கவர்மெண்ட்டில் வந்து லோனு
வைக்கலாங்களே.
இந்த கடன்
ஆ
அந்த மாதிரி.
வாங்கினது கட்டிடலாங்க. இப்போ பாருங்க, கடன் வாங்கி கட்டலை,
வாங்கலாமே, கடன் வாங்கி எல்லாமே கட்டலாமே, எல்லாமே கட்டலாமே.
ம்
வட்டியோடு போய் எத்தனை 7 லட்சம் 8 லட்சம் இருக்குங்க.
ஆ
ம்
நாங்கள் எப்படி கட்டுறதுன்னு தெரியல. அப்புறம் ரெண்டு பொண்ணு படிக்க வச்சு இந்த மாட்டுங்களை பார்த்து
ஆ ஆ
ம் ம் ம்.
அவ்வளோ கஷ்டங்க.
ம் அதுதான் என்னோட குழு தாங்க இங்கே.
நியாயமான கோரிக்கைகள் தான் நீங்கள் வைக்கிறது.
ஆ ம் ஆ ஆமாங்க.
கண்டிப்பாக அது வந்து எல்லாத்துக்கும் உபயோகமாக இருக்கும் நீங்கள் சொல்கிறது எல்லாமே.
ஆ 28 ரூபா, 29 ரூபா, 30 ரூபா, 32, இது இவ்வளோ தான் வந்து, இதுக்கு மேலே தாண்டதில்லை.
ம் ம்
இதே
மிஞ்சி மிஞ்சினா 35 ரூபாங்க, அதுக்கு மேலே வரதில்லை.
வந்து ப்ரைவேட்டில் வந்து 42 ரூபா கொடுக்குறான், 40 42 வரைக்கும் கொடுக்குறானுங்க.
ம் ம் ம்.
ஆனால் கவர்மெண்ட் கொடுக்குறதில்ல. இது என்ன பண்ணுறதுங்க? ம்
நம்ம மாட்டு லோன் வாங்குறது கூட நம்ம தோட்டத்தோட பத்திரத்தை வச்சு தான்
ஆ ஆ பத்திரத்தை வச்சு
பத்திரத்தை வச்சு தான் ஒரு லட்சம் இப்படின்னா சும்மா கொடுத்துருவாங்க. இந்த 5 லட்சம்லாம் வாங்கினா காடு பத்திரத்தை வச்சு தான் வாங்கணும்.
பத்திரம் வச்சு அக்ரிமெண்ட் போட்டுங்க.
நாங்கள் வச்சு வாங்கணுங்க, இன்னும் கட்ட முடியல.
ம்.
ம்
சொசைட்டியில் வாங்கியிருக்காங்க.
கூட்டுறவு சொசைட்டி பேங்க்.
இப்போ 5,
ஆமாங்க.
ம் ம்
ஆமாங்க, 5 லட்சம் வாங்கிங்க. இப்போ 1,50,000 கட்டிக்கிறேங்க.
ம்
இன்னும் கட்டல, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு இருக்கிறேங்க.
ம்.
பார்க்கலாங்க, இந்த ஆட்சி முடிஞ்சால் ஏதாவது தீர்வு வந்தால் பார்க்கலாங்க. இல்லையா அப்புறம் ஏதாவது 2 சென்ட் 1 சென்ட் விற்று தான் கட்டணும், வேறு வழி இல்லைங்க.
கண்டிப்பாக விவசாயிகள்லாம் சேர்ந்து கோரிக்கை வைக்கலாம்
ஆ ஆமாங்க
சரி,
கவர்மெண்ட்டுக்கு.
ஆமாங்க.
நீங்கள் நிறைய தகவல் மாட்டுப் பண்ணையை பற்றி சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
சரி சார், ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
நன்றி.
சரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மாட்டுப் பண்ணையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.